ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு ஒருத்தருக்கும் ஏதாவது ஒன்று தன் உயிரை விட மேலானதாக இருக்கும். அதை எந்த நேரத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற முடிவை எடுத்து ஒரு ஒருத்தரும் அதை காப்பாற்றியும் வருகிறார்கள். உன்னை சுற்றியிருப்பவர்களோ நீ எல்லாவற்றையும் இழந்து தனி மரமாக நிற்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து காத்திருக்கிறார்கள். நீயும் தெய்வத்தின் பிடியை பிடித்து கொண்டு எப்படியாவது முயன்று வந்துவிடலாம் என்று நினைக்கிறாய். வாழ்க்கையில் யாரை நம்பக்கூடாதோ அவரை நம்பி உன் வீட்டிற்குள் விட்டதுதான் நீ செய்த முதல் தவறு என்பதை தெரிந்து கொள். அன்றுதான் உனக்கு உன்னுடைய வினைகள் ஆரம்பித்தது என்பதை தெரிந்து கொள். எத்தனை வேலை இருந்தாலும், எத்தனை பேர் உன் வீட்டிற்குள் வந்திருந்தாலும் உன் கவனம் உன் குடும்பத்தை சார்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு நாள் வந்து போகும் உறவினர்களை கவனிப்பதில் யார் எங்கே செல்கிறார்கள், யார் எங்கே நிற்கிறார்கள், யார் எதை தொடுகிறார்கள் என்பதை கூட கவனிக்காமல் விட்டுவிடுகிறாய். உன் உள்ளம் அப்படிப்பட்டது. அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டுதான் உன் வாழ்க்கையை நரகமாக்கி இருக்கிறார்கள். பிள்ளையே, நம்ப வேண்டியதை நம்பாமலும் நம்பக்கூடாததை நம்பியும் இப்போது நம்பிக்கை துரோகத்தால் அழிந்து கொண்டிருக்கிறாய் நீ. உன்னுடன் சிரித்து பேசும் அத்தனை பேரும் நல்லவர்கள் என்று நினைக்கிறாய். உன்னை திட்டி தீர்த்தவர்கள், உன்னை பழிவாங்க துடிப்பவர்கள் யார் என்பது தெரிந்தாலும் நேரில் அவர்கள் வந்து பேசினால் உடனே அத்தனையும் மறந்து விடுகிறாய். உன் மனதில் உடன்பிறப்பு, உறவு, நட்பு, சொந்தம் என்று அத்தனை பேரின் மீதும் நீ அளவில்லாத அன்பை வைத்திருக்கிறாய். உன்னை குறை கூற முடியாது. இந்த ஒரு அன்பில்தானே தெய்வம் கூட உனக்கு துணையாக நிற்கிறது. அப்படி இருக்கும்போது அது தவறான விஷயம் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கவனமாக இருப்பது நல்லது பிள்ளையே. இனிமேலாவது அப்படி இரு. எந்த காரியத்தை செய்தாலும் பல முறை யோசித்து இறங்கு.
யோசித்து செய்வதில் தவறு இல்லை பிள்ளையே. இறங்கிவிட்டால் முழு மனதோடு இறங்கி அந்த வேலையை பூர்த்தி செய்துவிடு. வெற்றி கட்டாயம் கிடைக்கும். உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னை அழிவின் பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. உன் உடல்நிலையாகட்டும், உன் பொருளாதார வாழ்க்கையாகட்டும், உன் குடும்ப பந்தத்தின் பாசங்களாகட்டும், உறவின் பலமாகட்டும், அத்தனையும் வலுவிழந்து போயிருக்கிறது. அதனால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த நேரத்தில் எது நடக்கும் என்ற அச்சத்தில் இருக்கிறாய். அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்ற பயத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தானே எதிர்பார்த்தார்கள் பிள்ளையே. தங்கமே, வாழ்க்கையில் அச்சம் என்பது வந்துவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. மனதிற்குள் உன் பயத்தை பூட்டி வைத்துக் கொண்டு வெளியில் யாரிடமும் காட்டாதே. அந்த பயத்தை பற்றி யாரிடமும் பேசாதே. தங்கமே, உன்னுடைய பலவீனம் இதுதான் என்று காட்டிவிட்டால் அதை பயன்படுத்தியே உன்னை அழித்து விடுவார்கள். இது நாள் வரை உன் பலவீனத்தை வெளியே காட்டியது போதும். இதற்கு மேல் உன் பலவீனம் எதுவாக இருந்தாலும் அதை உனக்குள் பூட்டி வை. வெளியே தைரியமாக இரு. தைரியத்தோடு காரியத்தை தொடு. என் தெய்வம் என்னோடு இருக்கிறது என்று உன் வேலையை செய். யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இப்போது இந்த வாக்கு எதற்காக தெரியுமா? விலை மதிப்பில்லாத ஒன்றை உன்னிடத்திலிருந்து பிடுங்குவதற்கு வேலை நடக்கிறது. அது போனால் உன் உயிர் போய்விடும். அதுதான் என் உயிர். அது இல்லை என்றால் என் வாழ்க்கை இல்லை என்று நீ இருக்கும் ஒன்றை நீ இழந்து நிற்க வேண்டும் என்று உன்னை கிடுக்கிப்பிடி போடப் போகிறார்கள். உன்னை சுற்றி வளையமிட்டு உன்னிடத்திலிருந்து அதை பறிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். கொடுத்து விடாதே, கவனமாக இரு. யார் வந்து எதை கேட்டாலும் யாரிடத்திலும் எதையும் சுலபமாக எடுத்து கொடுத்து விடாதே. கவனமாக இரு. யார் வந்து எதை பற்றி பேசினாலும் கவனத்தோடு கேள், கவனத்தோடு சம்மதம் சொல். இல்லை என்றால் உன்னிடம் இருப்பதை பறித்து நிர்கதியாக நிற்க வைப்பார்கள். ஜாக்கிரதையாக இரு. கவனமாக அடியெடுத்து வை. நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், உன் செவிகளில் கேட்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை.
இருந்தாலும் உன் தாயின் கடமை கூறுகிறேன். என் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் வாழ்வை மீட்டுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.